இன்றைய மன்னா. தேவனுடைய கிருபையின் அளவை அறிதல். வேத வசனங்கள். எபேசியர் மூன்று பத்தொன்பது. அறிவுக்கெட்டாத கிறிஸ்துவின் அன்பை அறிந்து கொள்ளவும் பலம் நிறைந்தவர்களாய் இருக்கும்படியும் நீங்கள் தேவனுடைய சகல நிறைவுக்கென்று நிரப்பப்படும்படியும் ஜெபிக்கிறேன். எபேசியர் மூன்று இருபது. ஆனால் நம்மில் கிரியை செய்கிற வல்லமையின்படி நாம் கேட்டுக்கொள்கிற அல்லது நினைக்கிற எல்லாவற்றிற்கும் மேலாக மிகவும் ஏராளமாய்ச் செய்ய வல்லவருக்கே. ஊழியத்தின் வார்த்தைகள். தேவனின் கிருபையின் அளவின்படி அவருடைய செயல்பாடும் ஊதாரி மகனின் வருகையில் காணப்படுகிறது. லூக்கா பதினைந்து பதினொன்று முதல் முப்பத்திரண்டு. அவன் வீட்டிலிருந்து வெகு தொலைவில் இருந்தபோது தனது தந்தையைச் சந்திப்பதற்கு முன்பு ஒரு வேலைக்காரனாகச் சேவை செய்ய வீட்டிற்குத் திரும்பத் தயாராக இருந்தான். ஆனால் அவன் தனது வீட்டை அடைந்ததும் அவனது தந்தை அவனை ஒரு வேலைக்காரனாக இருக்கும்படி கேட்கவில்லை. அதற்கு பதிலாக அவன் தனது அடிமைகளிடம் சிறந்த அங்கியை கொண்டு வந்து அவனுக்கு அணிவிக்கச் சொன்னார். அவர் தனது கையில் ஒரு மோதிரத்தையும் கால்களில் செருப்புகளையும் அணிவித்து கொழுத்த கன்றை அடித்தார். இறந்த மகன் மீண்டும் உயிர் பெற்றதால் அவர்கள் சாப்பிட்டு மகிழ்ந்தனர். அவன் தொலைந்து போனான், ஆனால் கண்டுபிடிக்கப்பட்டான். இந்த வசனங்களிலிருந்து தேவன் ஒரு பாவியின் எண்ணத்தின்படி அல்ல, மாறாக அவருடைய சொந்த எண்ணத்தின்படி தம்முடைய இரட்சிப்பை நிறைவேற்றுகிறார் என்பதை மீண்டும் காண்கிறோம். மார்க்கு இரண்டு ஒரு முடக்குவாதக்காரனை கர்த்தராகிய இயேசுவிடம் அழைத்துச் சென்ற நான்கு மனிதர்களைப் பற்றி பேசுகிறது. கூட்டத்தின் காரணமாக அவரை கர்த்தரிடம் கொண்டு வர முடியாதபோது, கர்த்தர் இருந்த கூரையை அகட்டி, முடக்குவாதக்காரன் படுத்திருந்த படுக்கையை இறக்கி, கர்த்தராகிய இயேசு அந்த முடக்குவாதக்காரனை குணப்படுத்தி, அவனை எழுந்து நடக்கச் செய்வார் என்று நம்பினார்கள். ஆனால் கர்த்தராகிய இயேசு, மகனே, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்றார். வசனம் ஐந்து. கர்த்தராகிய இயேசு அவனை குணப்படுத்தியது மட்டுமல்லாமல் அவனுடைய பாவங்களையும் மன்னித்தார். இது தேவன் தம்முடைய திருப்திக்காகவே செயல்படுகிறார் என்பதையும் நமக்குச் சொல்கிறது. நாம் செய்ய வேண்டியது தேவனிடம் சென்று கேட்பதுதான். நாம் போதுமான அளவு கேட்டோமா என்பது முக்கியமல்ல. தேவன் எப்போதும் தம்முடைய திருப்திக்காகவே செயல்படுகிறார், பாவியின் திருப்திக்காக அல்ல. ஆமென்.